அனைவருக்கும் வணக்கம். TNPSC group 4 எக்ஸாமில் சிலபஸ் வைஸில் முக்கியமான டாபிக்ஸ்லாம் நம்ம பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி நாட்டுப்புற பாட்டு அப்படின்ற டாபிக் பார்க்குறோம். பழங்கால பண்பாட்டின் எச்சம் அப்படின்னு சொல்லப்படுறது தான் இந்த நாட்டுப்புற பாடல்கள். சரியா? பழங்கால பண்பாட்டின் எச்சம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏட்டில் எழுதாத கவிதைகள் அப்படின்னு சொல்கிறாங்க. இது எப்படி வருது அப்படின்னா, வழி வழியாக பாடப்பட்டு வரும் வாய்மொழி இலக்கியம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து எப்படியும் வந்து எழுதி வைக்கிறது இல்லை, ஒருத்தவங்க பாடுறத கேட்டு இன்னொருத்தவங்க பாடி வாய் வழியாக வர இலக்கியம் அப்படின்றதுனால இதை நம்ம வாய்மொழி இலக்கியம் அப்படின்னு சொல்கிறோம். ஓகேவா? பழமொழிகள், விடுகதைகள், கதை பாடல்கள், தொழில் பாடல்கள் இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம நாட்டுப்புற இலக்கியங்கள் அப்படின்னு சொல்கிறோம். சரியா? பழமொழிகள், விடுகதைகள், கதை பாடல்கள், தொழில் பாடல்கள். தொல்காப்பியர் வந்து நாட்டுப்புற பாடல்களை பண்ணத்தி அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது ரொம்ப முக்கியம். தொல்காப்பியர் நாட்டுப்புற பாடல்களை என்னன்னு சொல்லியிருக்காரு? பண்ணத்தி அப்படின்னு சொல்லியிருக்காரு. நாட்டுப்புற பாடல்கள் ஒருவரை பாடினதை பார்த்து நம்ம அப்படியே டிட்டோவா காப்பி பண்ண முடியாது. அதனால வந்து ஒருத்தர் பாடுறதுக்கும் இன்னொருத்தவங்க பாடுறதுக்கும் டிஃப்ரென்ஸ் வந்து இருக்கும். சரியா? தமிழ்நாட்டில் தமிழ் நாட்டுப்புற பாடல் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அதுல முதன் முதல்ல மு. அருணாச்சலம் அப்படின்றவர் 1943 காற்றில் மிதந்த கவிதை அப்படின்ற பெயர்ல வெளியிட்டிருக்காரு. ஓகேவா? அது வரைக்கும் நாட்டுப்புற பாடல்களை யாருமே எழுதி வச்சது கிடையாது. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் மு. அருணாச்சலம் அப்படின்றவங்க 1943 காற்றில் மிதந்த கவிதை அப்படின்னு வெளியிட்டிருக்காங்க. ஓகேவா? அப்போ இவர் தான் வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் என்ன பண்றாரு அப்படின்னா நாட்டுப்புற பாடலை எழுதி வைக்கிறாரு. அடுத்தது நாட்டுப்புறவியலை தமிழகத்தோட ஒரு தனித்துறை அப்படின்னு சொல்லி வளர்த்தவங்க யாரு அப்படின்னா நா. வானமாமலை. இது அப்படியே கொஸ்டின் கேட்கலாம். நாட்டுப்புறவியலை தமிழகத்தில் தனித்தொரு துறையாக வளர்த்தவர் யாரு அப்படின்னா நா. வானமாமலை. அதுக்கப்புறம் நாட்டுப்புறவியலின் தந்தை அப்படின்னா நம்ம ஜேக்கப் கிரீம் அப்படின்றவங்கள சொல்றாங்க. நாட்டுப்புறவியலின் தந்தை யாரு? Jacob Grimm. ஆனா தமிழக நாட்டுப்புறவியலின் தந்தை வந்து நா. வானமாமலை. சரியா? அடுத்தது நாட்டுப்புற இலக்கியங்கள் அப்படின்னாலே ஒரு 3 பேரை நம்ம ஞாபகம் வச்சுக்கணுமா. நாட்டுப்புற இலக்கியங்களோட மும்மணிகள் அப்படின்னு அவங்கள சொல்றாங்க. அது யார் யாரு அப்படின்னா சே அன்னக்காமு, கி. வா. ஜெகநாதன், நா. வானமாமலை. சரியா? சே அன்னக்காமு, கி. வா. ஜெகநாதன், நா. வானமாமலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நாட்டுப்புற பாடல்களோட வேறு பெயர்கள் என்னென்ன இருக்கு அப்படின்னா நாட்டார் பாடல்கள், கிராமிய பாடல்கள், நாடோடி பாடல்கள், வாய்மொழி இலக்கியம், நாட்டார் வழக்காற்றியல் அப்படிலாம் சொல்றாங்க. சரியா? அதே மாதிரி சென்னை போன்ற புறநகரங்கள்ல பாடுற கானா பாட்டுமே வந்து ஒரு நாட்டு பாடல் அப்படின்னு சொல்றாங்க, நாட்டுப்புற பாடல்னு சொல்றாங்க. ஒருவருக்கு இவருக்கு ஒப்பாரி யாரும் இல்லை அப்படின்னு சொல்லி பாடப்படுறது தான் வந்து ஒப்பாரி பாடல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? அடுத்தது நாட்டுப்புற பாடல்களோட வகைகள் என்னென்ன அப்படின்னு பார்க்குறோம். தாலாட்டு பாடல்கள், விளையாட்டு பாடல்கள், தொழில் பாடல்கள், சடங்கு பாடல்கள், கொண்டாட்ட பாடல்கள், வழிபாட்டு பாடல்கள், ஒப்பாரி பாடல்கள், இது எல்லாமே நாட்டுப்புற பாடலோட வகைகள். சரியா? அடுத்தது நாட்டுப்புற கலைகள் என்னென்னலாம் இருக்கு அப்படின்னா கரகாட்டம், காவடியாட்டம், தெருக்கூத்து, பொம்மலாட்டம், தோற்பாவை, ஓவியம், சிற்பம், கதை சிற்பம், இது எல்லாமே நாட்டுப்புற கலைகள் அப்படின்னு சொல்றாங்க. பிறந்த குழந்தைக்கு பாடுறது தாலாட்டு பாடல் அப்படின்னு சொல்லுவோம். வளர்ந்த பிள்ளைக்கு பாடுவது விளையாட்டு பாடல் அப்படின்னு சொல்றோம். களைப்பு நீங்க வேலை செய்பவர்களால பாடப்படுற பாட்டை தொழில் பாடல் அப்படின்னு சொல்லுவோம். திருமணம் மற்றும் பிற நிகழ்ச்சிகள்ல பாடுறது சடங்கு பாடல் அல்லது கொண்டாட்ட பாடல் அப்படின்னு சொல்றோம். சாமி கும்பிடும் போது பாடும் பாடலை வழிபாட்டு பாடல் அப்படின்னு சொல்றோம். இறந்தோருக்கு பாடப்படுவதை ஒப்பாரி பாடல் அப்படின்னு சொல்றோம். நாட்டுப்புற பாடல்களை பழங்கால பண்பாட்டின் எச்சம் அப்படின்னு சொல்றோம். சரியா? அதே மாதிரி தொழில் பாடல்கள் அப்படின்னும் பொழுது கதிர் அறுக்கும் போது பாடுற பாடல்கள் எல்லாம் நம்ம சொல்றோம். சரியா? இந்த நாட்டுப்புற பாடல்கள்ல என்னெல்லாம் இருக்கும் அப்படின்னா பழமொழிகள் இருக்கலாம், விடுகதைகள், கதை பாடல்கள், தொழில் பாடல்கள், தெம்மாங்கு பாடல்கள், கலையெடுப்பு பாடல்கள், மீன்பிடி பாடல்கள், இது எல்லாமே நாட்டுப்புற இலக்கியத்திலே தான் அடங்கும். சரியா? இதுல ஸ்கூல்ல வந்து ஒரு பாட்டு வந்து நம்மளுக்கு ஸ்கூல் புக்ல கொடுத்துருப்பாங்க, அதை இங்கேயும் கொடுத்துருக்காங்க. விடிவெள்ளி நம் விளக்கு ஐலசா, விரிகடலே பள்ளிக்கூடம் ஐலசா, அடிக்கும் மலையே நம் தோழன் ஐலசா, அருமை மேகம் நமது குடை ஐலசா, காயும் ரவிச்சுடர் கூரை ஐலசா, கட்டுமரம் வாழும் வீடு ஐலசா, மின்னல் வலை அரிச்சுவடி ஐலசா, பிடிக்கும் மீன்கள் நம் பொருட்கள் ஐலசா, மின்னல் இடி காணும் கூத்து ஐலசா, வெண்மணலே பஞ்சுமெத்தை ஐலசா, முழு நிலாதான் கண்ணாடி ஐலசா, மூச்சடக்கி நீந்தல் யோகம் ஐலசா, தொழும் தலைவன் பெருவானம் அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. இதுல நம்மளுக்கு வந்து பொருத்துகளை கேட்பாங்க. அந்த இது எது எதுக்கு எதுக்கு வந்து மேட்ச் பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி. விடிவெள்ளிய விளக்கு அப்படின்னு சொல்றாங்க, கடல் அலைய தோழன் அப்படின்னு சொல்றாங்க, மீன் பிடிக்கிற வலைய படிக்கும் நூல் அப்படின்னு சொல்றாங்க, கட்டுமரத்தை வாழும் வீடு அப்படின்னு சொல்றாங்க, தொண்டு செய்து வாழ்பவர்களை தொழிலாளர்கள் அப்படின்னு சொல்றாங்க, காயும் கதிர் வீட்டு கூரைன்னு சொல்றாங்க, பரந்த கடல் தான் அவங்களுக்கு பள்ளிக்கூடம் அப்படின்னு சொல்றாங்க, தோன்றும் மேகம் வந்து குடை அப்படின்னு சொல்றாங்க, பிடிக்கும் மீன்கள் அவங்களோட பொருள் அப்படின்னு சொல்றாங்க, இடி மின்னலை வந்து பார்க்கும் கூத்து அப்படின்னும், வெண்மணலை பஞ்சுமெத்தை அப்படின்னும், முழு நிலாவை முகம் பார்க்கும் கண்ணாடி அப்படின்னும், மூச்சடக்கி நீந்துதல் வந்து ஒரு வழிபாடு அப்படின்னு சொல்றாங்க, வணங்கும் தலைவனை வந்து பெருவானம்னு சொல்றாங்க. பெருமிதம்னு கொடுத்துருக்காங்க.
பெருவானம். ஓகேவா? இது வரைக்கும் நம்ம நாட்டுப்புற பாடல் பார்த்தோம் இல்லையா? அடுத்து சித்தர்கள் பற்றி பார்க்குறோம். பழைய புக்கில், ஸ்கூல் புக்கில் சித்தர்கள் பற்றி என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வந்து திருமூலர் பற்றி பார்க்குறோம். திருமூலர் திருமந்திரத்தை எழுதினாரு. திருமந்திரம் சைவ திருமுறையில் 10வது திருமுறையாக இருக்குது. 12 திருமுறைகளில் 10வதாக இருக்குது. அடுத்ததா சிவவாக்கியர். இவர் ஒரு மிகுந்த சீர்திருத்தவாதி அப்படின்னு சொல்கிறாங்க. இவர் பாடின பாடல்கள் மொத்தம் 520 இருக்கு. சரியா? இந்த 520 பாடல்களை பாடியிருக்கிறது தான் சிவவாக்கியர். இவர் வந்து யோக சித்தர் அப்படின்னு சொல்கிறாங்க. இவரோட பாடல்கள் பாடும்பொழுது நம்மளுக்கு சிந்தனையும் தெளிவையும் தருது அந்த பாடல்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது பட்டினத்தார் பார்க்கும்பொழுது அவரோட இயற்பெயர் ஸ்வேதாரண்யர் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொரு பேர் வந்து திருவெண்காடர் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? ஸ்வேதாரண்யர், திருவெண்காடு அப்படின்னு, வெண்காடர் அப்படின்னு சொல்கிறாங்க. இவரோட பெற்றோர் பேர் கொடுத்துருக்காங்க, சிவநேச செட்டியார், ஞானக்கலை ஆட்சி அப்படின்னு. நிலையாமையினை உணர்ந்த யோகி அப்படின்னு அவர் சொல்கிறாங்களாம். சரியா? அவர் வந்து இந்த லைஃப் வந்து நிலை இல்லாதது அப்படின்றதுக்காக அவரோட பாடல்களில் நிறைய விஷயங்கள் சொல்லியிருப்பார். அடுத்தது பத்திரகிரியார் அப்படின்றவர் கொடுத்துருக்காங்க. இவர் வந்து ஒரு துளுவ நாட்டு மன்னர்னு சொல்லியிருக்காங்க. பத்திரகிரியார் வந்து ஒரு துளுவ நாட்டு மன்னர். இவர் பட்டினத்தடியாரை வந்து கழுவேற்ற முயன்ற போது தோற்றுட்டார். ஓகேவா? அதுக்கப்புறம் இவர் ராஜாவா இருந்தாலும் பட்டினத்தாருக்கு வந்து அடிமையாகி அரச இன்பங்களை துறந்தார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இவரது பாடல்கள் வந்து பத்திரகிரியார் புலம்பல்கள் அப்படின்னு சொல்லுவாங்களாம். சரியா? இவர் பெண்ணின் மாண்பை போற்றுவதை பேய் போல் திரிந்து பிணம் போல் கிடந்து பெண்ணை தாய் போல் நினைத்து தவம் முடிப்பது எக்காலம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாட்டு எழுதியிருக்காரு. அதை வச்சு நம்ம வந்து அவரோட சிந்தனையை தெரிஞ்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. அடுத்தது பாம்பாட்டி சித்தர். பாம்பு வடிவமா மண்டலத்தில் உள்ள குண்டலினி சக்தியை எழுப்பி அதன் மூலம் ஆன்ம தரிசனம் பெற முடியும் அப்படின்னு சொன்னது பாம்பாட்டி சித்தர். மனித உடலோட அடி வயிற்று பகுதியில எருவாய்க்கும் கருவாய்க்கும் நடுவுல பாம்பு புத்தில் கிடப்பது போல இருப்பது குண்டலினி சக்தி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. சரியா? இதை எழுப்பி மேலே செலுத்துறதுக்காக ஆடு பாம்பே அப்படின்னு சொல்லி இவர் பாடினதுனால பாம்பாட்டி சித்தர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவர் 129 பாட்டு பாடியிருக்காரு. இவர் கொங்கு நாட்டில் இருக்கிற மருதமலையில வாழ்ந்திருக்கிறாரு பாம்பாட்டி சித்தர். சரியா? அடுத்தது இடைக்காட்டு சித்தர் பார்க்குறோம். கோணார் அப்படின்னு வழங்கப்படுற இடையர்களையும் ஆடு மாடுகளையும் முன்னிறுத்தி பாடுனதால இவருக்கு இடைக்காட்டு சித்தர் அப்படின்ற பேர் வந்திருக்கு. சரியா? இடைக்காடு அப்படின்ற ஊரை சேர்ந்ததுனால கூட இவருக்கு இடைக்காட்டு சித்தர் அப்படின்ற பேர் வந்திருக்கு. கொங்கண சித்தரோட சீடரா இருந்தவர் தான் இடைக்காட்டு சித்தர். காலம் வந்து 15ஆம் நூற்றாண்டு. சரியா?
இவர் பாடின பாடல் பாருங்க. அவித்தவித்து முளையாதே தாண்டவ கோனே, பக்தி அற்றவர் கதி அடையார் தாண்டவ கோனே அப்படின்னு சொல்லிட்டு கடவுளோட பக்தியோட மேன்மையை பத்தி சொல்லியிருக்காரு இடைக்காட்டு சித்தர். அடுத்தது அகப்பேய் சித்தர். அலையும் மனத்தை பேய் அப்படின்னு சொன்னதுனால இவருக்கு அகப்பேய் சித்தர்னு பேர் வச்சிருக்காங்களாம். பேய் மனதை பெண்ணாக விழித்து பாடியவர் அகப்பேய் சித்தர் அப்படின்னு சொல்றாங்க. மனதை அலைய விடாமல் ஒரு நிலையில் நிறுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்காரு. அதுக்கு என்ன பாட்டிருக்காரு அப்படின்னா, ஆறலைந்தாலும் நீ அலையாதடி, ஊர் அலைந்தாலும் ஒன்றையும் நாடாதே அப்படின்னு சொல்லிட்டு அவரோட மனசை ஒரு பொண்ணா நினைச்சு என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா பாடியிருக்காராம். அகப்பேய் சித்தர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது குதம்பை சித்தர். குதம்பை அப்படின்னா காதணி அப்படின்னு அர்த்தமா. சரியா? குதம்பை அணிந்த பெண்களை முன்னிலைப்படுத்தி பாடுறதுனால இவருக்கு குதம்பை சித்தர்னு பேர் வந்துச்சு. இவர் பாடின பாடல்களோட எண்ணிக்கை 32. அடுத்ததா கடுவெளி சித்தர். இதை பத்தி நிறைய கொஸ்டின் கேட்டிருக்காங்க இதுக்கு முன்னாடி. 400 வருஷத்துக்கு முன்னாடி தமிழ்நாட்டுல காடு மலைகள்ல வாழ்ந்தவங்களை தான் நம்ம சித்தர்கள்னு அப்படி சொல்றோம். சித்தர்கள் அப்படின்னும் பொழுது இந்த கடுவெளி சித்தர் உருவ வழிபாடு செய்யாம வெட்ட வெளியையே கடவுளா நினைச்சு வழிபட்டதுனால இவருக்கு கடுவெளி சித்தர்னு பேர் வந்திருக்கு. சித்தர்களோட பேர் எல்லாமே முக்காவாசி வந்து காரண பெயர்களாக தான் இருக்கு. பார்த்தீங்கன்னா பாம்பாட்டி சித்தர், குதம்பை சித்தர், அழுகுனி சித்தர், இவங்க எல்லா பேருமே வந்து காரண பெயர்கள் தான். நம்ம முன்னாடியே பார்த்த மாதிரி குதம்பை அப்படின்னா காதணி அப்படின்னு சொன்னோம் இல்லையா? கடுவெளின்னா வெளியே வந்து கடவுளா நினைச்சதுனால கடுவெளி அப்படின்னு சொல்றாங்க. மேற்கோள்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது, வைதாரை கூட வையாதே, இந்த வையம் முழுதும் பொய்த்தாலும் பொய்யாதே அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம அவரோட ஃபேமஸான பாட்டு ஒன்று கொடுத்துருக்காங்க. நந்தவனத்தில் ஒரு ஆண்டி அவன் நாலாறு மாதமா குயவனை வேண்டி கொண்டு வந்தான் ஒரு தோண்டி, அதை கூத்தாடி கூத்தாடி போட்டுடை தாண்டி அப்படின்றத பாட்டு கடுவெளி சித்தரோட பாட்டு. அடுத்தது அழுகுனி சித்தர். இவரோட பாடல்கள்ல அழகும் அணிநயமும் இருந்ததுனால இவரை அழகுனி சித்தர்னு சொல்லியிருக்காங்க. ஆனா இதை பாமர மக்கள் அழுகுனி அப்படின்னு மாத்திட்டாங்க. சரியா? பையூரிலே இருந்து பாழூரிலே பிறந்து மெய்யூரில் போவதற்கு வேதந்தான் வீடறியேன் அப்படின்னு சொல்லிட்டு பாடியிருக்காரு. சரியா? அடுத்தது கொங்கணி சித்தர் பார்க்குறோம். இவரோட காலம் கிபி 7ஆம் நூற்றாண்டு. கொங்கு நாட்டை சேர்ந்தவர். அதனால இவருக்கு கொங்கணி சித்தர்னு பேர் வந்திருக்கு. இவரு ரசவாதம், யோகம், மருத்துவம் இந்த மாதிரி பல நூல்கள் எழுதியிருக்காரு. கொங்கணி சித்தர் முத்தி அடைஞ்ச இடம் வந்து திருப்பதி அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஓகேவா? அவர் பாடின பாடலோட மேற்கோள் பார்த்தீங்க அப்படின்னா, கண்டதும் கேட்டதும் சொல்லாதே, கண்ணில் காணாத உத்திராதம் வில்லாதே, பெண்டாட்டிக்கு உற்றது சொல்லாதே, பெற்ற பிள்ளைக்கு இழப்பம் கொடுக்காதே அப்படின்லாம் பாடியிருக்காரு. அடுத்தது சட்டமுனி.
1200 திரிகாண்டம், சரக்கு வைப்பு, நவரத்ன வைப்பு இந்த மாதிரி நூல்களெல்லாம் எழுதியிருக்காரு சட்டமுனி. தயக்கத்தினால வரும் தீமை பற்றி பாடியிருக்காரு. அடுத்ததா அகத்தியர். இவர் தான் முதல் சித்தர்னு சொல்கிறோம். இவர் குள்ளமாக இருக்கிறதுனால குருமுனி அப்படின்னு சொல்கிறாங்க, நாதமுனி அப்படின்னும் சொல்லுவாங்க. அனைத்து சமயத்தின் கொள்கைகளையும் அதோட மேன்மைகளையும் போற்றணும் அப்படின்னு சொல்லி சொல்லவர் அகத்தியர். அடுத்ததா சுப்பிரமணிய சித்தர் அப்படின்னு ஒரு சித்தர். இவர் வந்து இறைவனை முருகனாகவே பார்த்ததுனால இவர் வந்து சுப்பிரமணிய சித்தர்னே சொல்லியிருக்காங்க. இவர் முருகனை மயில் வீரன் அப்படின்னு சொல்லியிருக்காராம். சரியா? அடுத்ததா போகர். போகர் வந்து திருமூலரோட மாணவர். சாரி, திருமூலரோட மாணவரோட பேரு காலங்கிநாதர். அவரோட மாணவர் தான் போகர். சரியா? இவர் எழுதின நூல்கள் பார்த்தீங்கன்னா போகர் 7000, போகர் திருமந்திரம், நிகண்டு 17,000 அப்படிலாம் வந்து இவர் எழுதின நூல்கள். மருத்துவ பழஞ்சூடிகளை போகர் பேரால இன்னைக்கும் சொல்றாங்களாம். சரியா? போகர் நிகண்டு வந்து சித்த மருத்துவ குறித்த ஒரு லைப்ரரி மாதிரியாம். சரியா? இவர் முக்தி பெற்ற இடம் பார்த்தீங்க அப்படின்னா பழனி அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது உரோம முனி. இவரோட உடல் முழுதுமே வந்து நிறைய முடி இருக்கிறதுனால இவர் உரோம முனி அப்படின்னு சொல்றாங்களாம். இவரோட நூல்கள் பார்த்தீங்கன்னா உரோம முனி ஞானம், உரோம முனி 100, உரோம முனி 500, ஐம்புல நூல், இது எல்லாமே உரோம முனியோடது. அடுத்தது கருவூர் சித்தர். கருவூர்ல பிறந்ததுனால இவரை கருவூர் சித்தர்னு சொல்றாங்க. ராஜராஜ சோழன் தஞ்சாவூர்ல பெரிய கோயில் கட்டும் பொழுது அந்த சிவனை நிர்மாணிச்சவர் இவர் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி தஞ்சாவூர்ல இவருக்கு சிலை இருக்கு, டிராயிங்ஸ்லயும் இவர் இருக்காரு. ராஜராஜனோட குரு அப்படின்னு கூட இவரை சொல்றாங்க. இவர் பூஜைக்குரிய ஆகம விதிகளை பத்திலாம் பாடியிருக்காராம். அடுத்தது தேரையர். இவர் பார்த்தீங்க அப்படின்னா பாண்டிய மன்னனோட தலைக்குள்ள இருந்த தேரையை அகற்றுறதுனால இவருக்கு தேரையர் அப்படின்னு பேர் வந்துச்சு. இவர் எழுதின நூல்கள் பார்த்தீங்கன்னா நோய் அணுக விதி, பதார்த்த குண சிந்தாமணி, வைத்திய சிந்தாமணி, கலை ஞானம் இந்த மாதிரி புக்கெல்லாம் எழுதியிருக்காரு. வைத்தியத்தில் மிகவும் புலமை பெற்றவராக இருக்காரு. இவர் வந்து அகத்தியரோட ஸ்டூடெண்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. சரியா? இதோட இந்த லெசன் வந்து முடியுது. நெக்ஸ்ட் இம்பார்ட்டண்ட்டான டாபிக் வந்து இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.